சட்டமன்ற உறுப்பினரும் வடசென்னை நாடாளுமன்ற வடசென்னை மாவட்ட செயலாளருமான அருமையண்ணன் RDS அவர்கள் இப்போ உரையாற்றுவார்.
சென்னை வடக்கு மாவட்டம் பெரம்பூர் வடக்கு பகுதி 37வது வட்ட திமுக சார்பில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர், கழகத்தின் போட்டுக்குரிய தலைவர், வாக்களித்த மக்களுக்கு ஒரு மாநில முதலமைச்சர்,
மாவட்ட செயலாளர்களுக்கு வேஷ்டி அனுப்புகிறார்.
வாக்களித்த வாக்காளர் மாநில மக்களுக்கு எப்படியெல்லாம் பணியாற்ற வேண்டும் என்கிற இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநில முதலமைச்சருக்கும் வழிகாட்டிய திகழ்ந்து கொண்டிருக்கிற போற்றுவதற்குரிய தமிழ்நாட்டின் திராவிட மாடல் நாயகர் தளபதி அவர்கள் பிறந்தநாளையும், அண்மையில் தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டத்துடைய தலைவர், இந்த கூட்டத்தை சிறப்போடு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற அருமை சகோதரர் CS Ravi அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிற பகுதி கழக செயலாளரான முருகன் அவர்களே, ஜெயராமன் அவர்களே, சகோதரர் கமலக்கண்ணன் அவர்களே, வரவேற்பாற்றி மகிழ்ந்திருக்கிற பழனிநாத் அவர்களே, ஆனந்தன் அவர்களே, ஜெயக்குமார் அவர்களே, வேதா மோகன் அவர்களே, நடராஜன் அவர்களே, வதராஜ் அவர்களே, மலர் அவர்களே, ஜெகதீசன் அவர்களே, சரவணன் அவர்களே, குருநாதன் அவர்களே, அந்தோணி அவர்களே, மல்லிஸ் பாபு அவர்களே, லோகநாதன் அவர்களே, ஆனந்த் அவர்களே, கௌரி அவர்களே, சிறப்புரையாற்ற வருகை தந்து வீட்டிருக்கிற மாநில பொறியாளி செயலாளர், கழகத்தின் சார்பில் தொலைக்காட்சி விவாதங்களில் பங்கேற்று ஆணித்தரமான தன் வாதங்களை புள்ளியோடு எடுத்து வைத்து சங்கிகளுக்கும் அடிமைகளுக்கும் ஏன் நேற்று முளைத்த காளானா வந்து கொண்டிருக்கிற அரசு தெரியாதவர்களுக்கும் ஒரு பாடம் எடுக்கிற வகையில் சிறப்பாக உரையாற்றுபவரும் சிறந்த நூலாசிரியர். அவர் நல்ல எழுத்தாளர், நூலாசிரியர், நல்ல புக் ஒன்று போட்டு WCMH release பண்ணார். ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ரொம்ப ஆற்றல் மிகுந்தவர், ஆனால் அடக்கமாக இருக்கார் பாருங்க. நிறைகுடம் தழும்பாது, அதான் இது யார் கூட தான் தழும்பும். ஆற்றல் மிக பேச்சாளர், என் மரியாதைக்குரிய தொலைபேசியில் கேட்ட உடனே இந்த வடசென்னையில் வந்து பேசணும்னு அவசியம் அவருக்கு இல்லை. ஆனால் அண்ணே எங்கள் மாவட்டத்தில் நீங்கள் ஒரு 2-3 கூட்டம் பேசும்போது ஆனால் தேதி வச்சுக்கோன்னு சொல்லி 2 முறை தேதியை மாற்றும் போது கூட அதை மாற்றி இன்றைக்கு அவ்வளோ தூரம் வந்து, அவர் திருவண்ணாமலைக்காரர், அங்கேருந்து வர நமக்கு கூட்டம் பேச. எனவே அவரை இங்கே பேசுகிற அழைத்ததுக்கு நான் மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்று, அடுத்து அருமை சகோதரர் கருணா அவர்களே, வட்டக்கழக செயலாளர்கள் காத்திமா அவர்களே, ஹரிதாஸ் அவர்களே, சந்தமாஸ் அவர்களே, மலச்சாமி அவர்களே, ஆறுமுகம் அவர்களே, தினகரன் அவர்களே, அருள் அவர்களே, பகுதி நிர்வாகி ஜியா அவர்களே, லீலா வேலு அவர்களே, செந்தூர் பாண்டி அவர்களே, ஜோதிமணி அவர்களே, மாவட்ட கழக பிரதிநிதிகளே, நன்றி வாட்டுகிற முனுசாமி உள்ளிட்ட முனுசாமி அன்பு செல்வன் உள்ளிட்ட இயக்கத்தின் மூத்தவர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, பெருதெல்லாம் கூடிய தாய்மார்களே, இங்கே இருக்கிற முக்கால் பேர் 3 பேர் எனக்கு தெரியும். கிருஷ்ணமூர்த்தி நகர், கண்ணதாசன் நகர் தான். இது உண்மைதானே? உண்மைதானே? நம்ம வார்டு கவுன்சிலர் போது தினமும் சந்திக்கிற வாய்ப்பு இருந்துச்சு. இன்றைக்கு பார்த்து ஆறாம் நகர் பார்த்துட்டேன். இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் கொஞ்சம் உங்களோட தினமும் சந்திக்கிற வாய்ப்பு இல்லை என்றாலும் கூட நான் மாமன்ற உறுப்பினராக உங்களிடத்தில் பணியாற்றதை நினைவு கூர்ந்து என்னை 2 முறை சட்டமன்றத்தில் அனுப்பிய நீங்கள் தான். நேரடியாக இல்லம் தேடி நான் உங்களை வந்து ஒரு வீடாக வந்து உங்களை வாக்கு கேட்டு என்னை வாக்களிங்கள் என்று சொல்ல மறந்திருந்தாலும் கூட நம்ம வீட்டு பையன் லஞ்சம் வாங்காதவன், கட்டணம் கட்டினா கட்ட கை நீட்டாதவன், மண்ணு கூட்டினா காசு கேட்காதவன், கட்ட பஞ்சாயத்து பண்ணாதவன், அவனை ஓட்டு போடும் ஓட்டு போட்டேன். உங்களுக்கு என்னால் முடிந்த அளவுக்கு மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் இடத்தையும் மாண்பு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் இடத்தையும் எடுத்து சொல்லி பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். சொன்னார் கணேசபுரம் மேம்பாலம், நம்ம பயமணிகளை குப்பமேடு கிருஷ்ணமூர்த்தி நகர், கண்ணதாசன் ரொம்ப பிரச்சனை, அடிக்கடி கொளுத்திடுவோம், ஒரே ஸ்மெல்லு பிரச்சனை இருக்கும். நம்ம வரியெல்லாம் பண்ணியிருக்கோம். கொடுங்க 2 டப்பிங் தான் நமக்கு சாப்பு கிடை சென்னைக்கு, ஒன்று பெருங்குடி, ஒன்று இங்கே. நம்ம அந்த பணியை ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் 2 ஆண்டு காலத்தில், குறிப்பாக ஆரம்பித்த 6 மாதம் ஆச்சு ப்ராஜெக்டு, இன்னும் 1-2 ஆண்டுல பார்த்தீங்கன்னா அந்த மலைப்போடு ஒரு குப்பையே இருக்காது, குப்பை மேடே இருக்காது. அது மட்டுமல்ல, இன்னும் சொல்ல மறந்துட்டார், நமக்கு மழை வந்தால் அதிகம் பாதிக்கப்படுகிற பகுதி அந்த கிருஷ்ணமூர்த்தி நகர், ஆரா நகர், அந்த பக்கம் முத்தமிழ் நகர் பகுதியெல்லாம் கெனால் ஓரமாக, கால்வாய் ஓரமாக இருக்கிற பகுதிகள், அந்த பகுதியெல்லாம் பாதிக்குதுன்னு சொல்லி அது சட்டமன்றத்தில் எடுத்து சொல்லி வெள்ள தடுப்பு சுவர் கட்டும் பணியை இன்றைக்கு டெண்டர் முடிந்திருக்கிறது. ரிட்டர்னிங் வால் 1 மீட்டர் உயரத்து கட்டுறோம். 1 மீட்டர்னா அரை 3.25 அடி கட்ட போகிறோம். இப்போ சுவர் 3.25 அடி உயரம் இருக்கும். அது நாம்ஸ் இருக்குது, இவ்வளோ தான் கட்டணும்னு இருக்கு. எதற்காக என்று சொன்னால் மக்கள் நல சார்ந்த பணிகளை மட்டுமே தினமும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஆட்சி முதலமைச்சர். முதலமைச்சர் சொன்னார், விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை, பிள்ளைகளுக்கு மாதம் 1000 ரூபாய். இன்னொன்று சொல்ல வந்துட்டார், வரும் ஆண்டிலிருந்து இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் 20 லட்சம் மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் வழங்க போறாரு. ஒரு லேப்டாப் விலை எவ்வளோ தெரியுங்களா? 39,000 ரூபாய் ஒரு லேப்டாப் விலை. ஒரு ஒரு மாணவர் கொடுக்க போறாரு. நம்ம யாரும் கேட்கல.
காலை சிற்றுண்டி திட்டம் செப்டம்பர் மாதம் அண்ணன் ஆரம்பித்தோம். ஒரு ஆண்டு நிறைவு பெற போகுது. ஒன்றாம் முதல் ஐந்தாம் வகுப்பு வரை அரசு பள்ளி, மாநகராட்சி பள்ளி சொன்னோம். இப்போ அரசு உதவி பெறும் பள்ளியும் சேர்த்திருக்கிறோம். இதெல்லாம் திட்டங்கள். இதெல்லாம் நம்ம கொடுக்கணும்னு சொல்றோம். ஆனா கொடுக்க கூடாது. யார் நம்ம சொல்றேன்? டெல்லியில ஒருத்தன் உட்காந்து மோடி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றான். கொடுக்காதேங்கிறான். நம்ம கட்டுற பணத்துக்கு ஷாமலா உன்கிட்ட தான் சொல்றேன், நீ சொல்லு. எல்லாம் என் சகோதரிகள், எனக்காக உழைத்தவர்கள். நான் சந்தித்தாலும் சந்திக்கவில்லையாட்டா எனக்காக வாக்கு கேட்டு வாக்காளரை கொண்டு வந்து சேர்த்த தாய்மார் உட்காந்து வரும்போது பார்த்தேன், ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் பார்க்குறமே, அதுக்காக நன்றி சொல்றேன் ரவி. எல்லாரும் ஒருங்கிணைச்சிருக்காரு ஆறாம் பிளாக்லேருந்து. இந்த மாதிரி 8, 9ல கொஞ்சம் வரல. எனவே நம்ம கொடுக்குறோம், நல்ல நிறுத்துன்னு சொல்றான் மோடி அரசு. நம்ம 1 ரூபா வரி கொடுத்தா 29 காசு. ஆனந்தி பேசும்போது சொல்லிச்சாங்க, அங்கே போயிட்டாங்க IT wing, அந்த மாதிரி பேசும்போது சொன்னாங்க, 29 காசு தராரு, தரமாட்டுறாரு. இந்த ஆண்டு பள்ளி கல்விக்கு தர வேண்டிய 2052 கோடி தரமாட்டேங்கிறார். ஆண்டா நம்ம ஷேரு, நம்ம கட்டுற வரியில் நம்ம கட்டுற பங்கு, அவருடைய அப்பா காசை கேட்கல, நம்ம கொடுக்க மறுக்கிறார். கேட்டா ஹிந்தி படிங்கிறார். நம்ம யாரையும் படிக்க வேணாம்னு சொல்ல, யார் வேணாலும் படிக்கலாம். தாய்மொழி தமிழ். வீட்டில் தெலுங்கு பேசுவோம், ஷாமலா தெலுங்கு பேசுவாங்க, தமிழ் பேசுவார், ரவி தெலுங்கு பேசுவார், அப்படி ஒவ்வொருத்தரும் மொழி பேசுவாங்க, கன்னடம் பேசுவாங்க. அவங்க மொழியில் அவங்க பேசலாம். உலக தொடர் மொழி. உயர் படிப்புக்கு வெளிநாட்டு போகிறதுக்கு ஆங்கிலம் தான் தேவை. இங்கிலீஷ்ல படிச்சாதான் அமெரிக்கா போக முடியும், லண்டன் போக முடியும், கனடா போக முடியும், ஆஸ்திரேலியா போக முடியும், பிரான்ஸ் போக முடியும். இந்தி தாய்மொழியை கொண்ட பூரா என்ன பண்றான் இங்க? பானி பூரிக்கிறான் இல்ல? இன்னைக்கு பாத்தீங்கன்னா பரோட்டா போடுற வேலைக்கு வந்துட்டான். எல்லா ஹோட்டல்லையும் டேபிள் கிளம்புற வேலைக்கு வந்துட்டான். தாய்மொழி ஹிந்தி படிச்சு. ஆனா தமிழ் தாய்மொழியும் தமிழ்நாட்டில் இருமொழி அண்ணா கொண்ட கொள்கையை கலைஞர் வழியில படிச்ச அத்தனை பேரும் உயர்ந்த நிலைக்கு இருக்கிறான்.